omshanti. संतुष्ट मणि बन, सदा संतुष्ट रहो और सबको संतुष्ट करो. திருப்தி மணியாகி சதா திருப்தியாக இருங்கள் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். इस फाइनल पढ़ाई में हर एक बच्चे को तीन सर्टिफिकेट लेने हैं. இந்த இறுதி படிப்பில் ஒவ்வொரு குழந்தையும் மூன்று சான்றிதழ்கள் பெற வேண்டும். एक स्वयं स्वयं से संतुष्ट, दूसरा बाप दादा द्वारा सर्टिफिकेट और तीसरा परिवार के संबंध संपर्क में आने वालों द्वारा सर्टिफिकेट. ஒன்று சுயம் சுயத்தின் மீது திருப்தியாக இருப்பது, இரண்டாவது பாப்தாதா மூலமாக சான்றிதழ் மற்றும் மூன்றாவது இந்த குடும்பத்தில் சம்பந்தம் தொடர்பில் வரக்கூடியவர்களுடைய சான்றிதழ். परिवार में जितने ब्राह्मण संतुष्ट हैं उतने ही भक्त भी आपकी पूजा संतुष्टता से करेंगे, काम चलाओ नहीं, दिल से करेंगे. எந்த அளவிற்கு பிராமண குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது திருப்தியாக இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு தான் பக்தர்கள் கூட திருப்தியாக பூஜை செய்வார்கள். வெறும் மேலோட்டமாக அல்ல, இதயபூர்வமாக செய்வார்கள். omshanti.